பரமசிவ பரம்பொருள் உலகம் முழுவதிலும் இருக்கும் மனிதர்களுக்காக பரமாத்வைதத்தை, அமைதியான, ஆனந்தமான, நிம்மதியான வாழ்க்கையை வாழ நினைக்கின்ற மக்களுக்காக ஜாதி, மத, இன பேதங்களுக்கு அப்பாற்பட்டு அரசியல் கருத்துக்களுக்கு, சண்டை சச்சரவுகளுக்கு அப்பாற்பட்டு நிம்மதியாக வாழ நினைக்கின்ற மக்களுக்காக உருவாக்கியிருக்கின்ற பரமசிவ பரம்பொருள் உருவாக்கியிருக்கின்ற ஆன்மீக தேசம் இந்த கைலாசா. அதனால் யாருக்கெல்லாம் மனிதர்கள் உருவாக்கிய இந்த மாயைகளின் மீது சலிப்பு ஏற்பட்டு விட்டதோ, இந்த மாயைகளிலே சழக்குற்று, மாணிக்கவாசக பெருமான் சொல்ற மாதிரி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் இந்த பல பிறவிகள் எடுத்து எடுத்து நாம் அழிந்து கொண்டிருக்கின்றோங்கிற சலிப்பு வந்தாலும், மற்றபடி இந்த ஒரு பிறவியில் கூட பல்வேறு மூடத்தனமான செயல்களை செய்து மூடத்தனமான கொள்கைகளின் பின்னால் சென்று மாயையில் விழுந்து பல்வேறு துக்கங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோங்கிற தெளிவு வந்தாலும், இவை எல்லாவற்றிலுமிருந்து விடுபட்டு மாற்றமாம் வையகத்தே பட்டபாடெல்லாம் போதும் என்று நினைத்து ஜீவன் முக்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று முடிவெடுக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் ஒரு ஆனந்தமயமான ஆன்மீக தேசம் பரமசிவன் வெளிப்படுத்தி இருக்கின்ற இந்த கைலாசா தேசம் உங்கள் எல்லோருக்கும் பரமசிவ பரம்பொருள் அளித்திருக்கும் நன்கொடை இந்த கைலாசா தேசம். எங்களுடைய ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்டுங்க, ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் உங்களுக்கு அளிக்கப்படும் முதல் உரிமை என்னன்னா, ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் கைலாசால என்னன்னா, நீங்கள் உங்களை பரமசிவனாக உணர்வதற்கும் பரமாத்வைத சத்தியத்தை உணர்வதற்கும் வாழ்வதற்கும் மற்றவர்களும் உங்களை பரமசிவ பரம்பொருளின் வெளிப்பாடாக நடத்துவதற்கும் உங்களுக்கு உரிமை இருக்கின்றது.
நீங்கள் அதே போல மற்றவர்களையும் பரமசிவ பரம்பொருளின் வடிவங்கள் என்று பார்த்து அதே முறையில் அவர்களை நடத்துவது உங்கள் கடமை. இதை அடிப்படையாக வைத்துத்தான், this is a fundamental right, the first amendment Kailasa gives you. இதை அடிப்படையாக வைத்துத்தான் பரமசிவ பரம்பொருள் இந்த மொத்த கைலாசத்தையும் மலரச் செய்திருக்கின்றார்.
Nithyanandam.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.